விளாத்திக்குளம் அருகே பட்டா மாறுதலுக்கு 3000 லஞ்சம் வாங்கிய நில அளவையாளர் லஞ்ச ஒழிப்புத்துறையினால் கைது. தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் சாலை தெருவை சேர்ந்த சங்கரலிங்கம் மகன் சிவலிங்கம். இவர் பெயிண்டராக வேலை பார்த்து வருகிறார். இவருக்கு விளாத்திக்குளம் சிதம்பர நகரில் 3.4 சென்ட் நிலம் உள்ளது. இந்த நிலத்திற்கு பட்டா கேட்டு கடந்த 2ஆம் தேதி ஆன்லைனில் விண்ணப்பம் செய்தார். அவர் தனது விண்ணப்பத்தை பரிசீலிக்க பீர்கா நில அளவையர் செல்வ மாடசாமியை அணுகினார். அவர் விண்ணப்பத்தை பரிசீலிக்க ரூபாய் 4000 கேட்டுள்ளார். இது தொடர்பாக சிவலிங்கம் நடத்திய பேச்சுவார்த்தையை அடுத்து ரூபாய் 3000த்திற்கு சம்மதம் தெரிவித்துள்ளார். ஆனாலும் லஞ்சம் கொடுக்க விருப்பமில்லாத சிவலிங்கம் தூத்துக்குடி மாவட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை டிஎஸ்பி பீட்டர் பால்துரையிடம் தெரிவித்தார். அவரது அறிவுரைப்படி ரசாயன பவுடர் தூவிய பணத்தை விளாத்திக்குளம் அருகே சுப்பிரமணியபுரம் கிராமத்தில் வைத்து சிவலிங்கம் நில அளவையாளர் செல்வ மாடசாமியிடம் கொடுத்துள்ளார். அப்போது அங்கு மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்புத்துறை ஆய்வாளர் சுதா, உதவி ஆய்வாளர் தளவாய் சண்முகம், சிறப்பு உதவி ஆய்வாளர்கள் பாண்டி, சுந்தரவேல், கோமதி நாயகம் மற்றும் போலீசார் சுற்றி வளைத்து அவரை கைது செய்தனர். தொடர்ந்து அவரை விளாத்திக்குளம் வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு அழைத்து சென்று விசாரணை நடத்தி தூத்துக்குடிக்கு அழைத்து சென்றனர். ராஜபாளையம் பகுதியை சேர்ந்த செல்வ மாடசாமி விளாத்திக்குளம் அருகே சுப்பிரமணியபுரத்தில் வீடு எடுத்து தங்கியிருந்து பணியாற்றி வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.